ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். கழனிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே பாப்பாங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்திருக்கோம். நேற்று கழனிக்கு வரலை, கோவிலுக்கு போயிட்டோம். பார்த்தா கழனியில் தண்ணியே இல்லை. அதான் தண்ணி பாசலாம்னு சொல்லிட்டு கழனிக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் இருக்க மலைகள்லாம் ஃபோனில் கிளியராக தெரியல, ஆனால் நேரில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மலை தெரியுதா? அங்கே பசு மலையெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், முருகர் கோவில்லாம். மரம்லாம் மறைச்சிட்ருக்கு, சரியாக தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கழனிக்கு தண்ணி வைக்க தான் வந்தோம். இந்த கழனி தண்ணி இருக்குது, இந்த கழனியில் தான் தண்ணியில் கொஞ்சமாக இருக்குது, திறந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். களை பறிக்கணும் கழனிலாம், பில்லு வந்துடுச்சு. எல்லோரும் நடுவு நட போயிருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆளுங்க வந்தால் தான் களை பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.